மக்கள் தொடர்புகளை பேணும் அனைத்து அரசு நிறுவனங்களுக்கும் சைகை மொழி அறிவுள்ள அதிகாரியொருவரை நியமிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்காக அரசு அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிக்கும் நடவடிக்கைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் கலாநிதி உபாலி பனிலங்கி தெரிவித்தார். முதலாம் சான்றிதழ் பத்திர கல்வி நெறிக்காக அதிகாரிகளை இணைத்துக் கொள்ளும் நடவடிக்கைகள் நேற்று ஆரம்பிக்கப்பட்டன. தற்போது நடைபெற்று வரும் அடுத்த வருடத்துக்கான வரவு செலவு திட்ட யோசனைகளை தயாரிப்பது தொடர்பான விவாதங்களின் போது இது தொடர்பில் கலந்துரையாடப்படும் என அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த காலங்களில் பாரிய அளவிலான பல நிர்மாண பணிகள் ஆரம்பித்து இடைநிறுத்தப்பட்டுள்ளன. பல கோடிக்கணக்கான நிதியை செலவிட்டு நிர்மாணிக்கப்பட்ட கட்டடங்கள் நிறைவுபடுத்தப்படாமையினால் அரசாங்கத்துக்கு அது பாரிய சுமையாக மாறியுள்ளதாக நிதியமைச்சு மேலும் கூறியுள்ளது. இதற்கமைய கட்டடங்கள் மற்றும் செயற்றிட்டங்களை அமைச்சு மட்டத்தில் நிறைவுத்த முடியுமா என்பது தொடர்பிலும் யோசனைகள் முன்வைக்கப்பட்டுள்ளது. பின்னர் அந்த முன்மொழிவுகளை ஆராய்ந்து கைவிடப்பட்ட கட்டடங்களின் நிர்மாண பணிகளை நிறைவுறுத்தி உற்பத்தி நோக்கங்களுக்காக பயன்படுத்த திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளதாகவும் நிதியமைச்சு கூறியுள்ளது. இதற்கான விண்ணப்பங்களை கோரும் நடவடிக்கைகள் கடந்த 27ஆம் தேதியுடன் நிறைவடைந்துள்ளதாக பிரதி அமைச்சர் டாக்டர் ஹன்சக விஜயமுனி தெரிவித்தார். பாராளுமன்ற உறுப்பினர் SM Marikkar தலைமையில் இந்த குழு கூடியது. கொழும்பு மாவட்டத்தில் சுமார் 40 வருடங்களுக்கு மேல் பழமையான 45 தொடர்மாடி வீட்டுத் தொகுதிகள் காணப்படுவதாக இதன்போது கண்டறியப்பட்டுள்ளது. இவற்றில் சுமார் 10,000 வீடுகள் காணப்படுகின்றன. அதற்கமைய மீள் அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்படவுள்ள முறைமை மற்றும் ஏற்கனவே உள்ள குடியிருப்பாளர்கள் தொடர்பில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் அடங்கிய அறிக்கையை ஒரு மாதத்துக்குள் குழுவிடம் சமர்ப்பிக்குமாறு துறைசார் மேற்பார்வை குழுவின் தலைவர் அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கியுள்ளார். மீள் அபிவிருத்தி செய்யப்படவுள்ள ஒவ்வொரு வீட்டுத் தொகுதியின் தற்போதைய நிலை மற்றும் முன்னெடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பில் தொழில்நுட்ப மற்றும் மதிப்பீட்டு அறிக்கையை பெற்றுக்கொள்ள எதிர்பார்ப்பதாக வீடமைப்பு அதிகார சபையின் அதிகாரிகள் இதன்போது தெரிவித்துள்ளனர். அரசு தனியார் கூட்டாண்மையின் அடிப்படையில் மீள் அபிவிருத்திகளை முன்னெடுக்க எதிர்பார்ப்பதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். இதனைத் தவிர 2015 மற்றும் 2019 ஆண்டுகளில் ஆரம்பிக்கப்பட்ட பல்வேறு காரணங்களுக்காக கைவிடப்பட்ட 45,000 வீடுகள் காணப்படுவதாக கண்டறியப்பட்டுள்ளது. 3 வருடங்களுக்குள் குறித்த வேலை திட்டங்களை நிறைவு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தேசிய வீடமைப்பு அபிவிருத்தி அதிகார சபையின் அதிகாரிகள் உட்கட்டமைப்பு மற்றும் மூலோபாய அபிவிருத்தி தொடர்பான துறைசார் மேற்பார்வை குழுவிடம் தெரிவித்துள்ளனர்.